போ போ ஏறு, போய் ஏறு, அப்படியே ஏறு போ. அந்த அக்கா பின்னாடி அப்படியே ஏறினே வா, போ, பயப்படாத. இப்போ தம்பி தம்பி பாப்பா ஏறட்டும். ஆ ஆ வா, ஏறி நில்லு ஃபஸ்ட்டு ஏறி. ஆ வா வா வா. நீ அப்படியே இதை பிடிக்கணும் வரும்போது. இதை பிடிச்சிக்கிட்டே வா. அந்த ரெண்டு கையை. ஆ வா வா வா. ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் போ. பயந்துட்டியா? அவ்வளோதான் போ. இது வழுக்குது தான். இது இது அங்கே மாதிரி இல்லை, ஸ்ட்ராங்காக.
வலிக்குது போல. ரவி, என்ன ரவி இப்படி ஆடுற?
சரி சரி அஜித்தே போலாம் வா. ஆஹா, அது அவனுக்குள்ளாட தெரியாது அந்த அளவுக்கு. என்ன ஆஃப் பண்ணு வா போலாம். இதோட நான் டைம் ஆகுது அஜித்தே, நான் ஊருக்கு போனவா.
நான் விளையாடுறது வெயிட் பண்ணுங்க.
இதை ஆஃப் பண்ணு.
அம்மா, இப்போ நான் வேகமா போறேன், நவருங்கள்.
நான் உனக்கு காட்டி விட்டுமா? அது வழுக்குது ஜில்லுமா, அதனால தான் விழுந்துடுறான்.
ஜீவியா, நீ தான் அப்போ வலி குத்துட்டு இருக்க. அப்ப வருவேன். தள்ளி விடு, தள்ளி விடு.
விடு, பின்னாடி இடிச்சுக்கோ ஜில்லா. நீ வா அப்படி
நவரு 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 ஜீவி.
வா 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 போலாம் வாங்க வா.
ஏவா ஒரு போட்டோ பிடிக்கிறாங்க வா.
நம்ம வீட்டுக்கு போலாம் வா.
இங்கே உங்க நின்று போட்டோ பிடிக்கிறான்.
அஜித்தே அஜித்தே இங்கே வா, ஃபோட்டோ பிடிக்கலாம் வா. இரு அஜித் வரட்டும். இங்கே வா புடி அஜித், என்ன சேர்த்து இங்கே வா அஜித், இங்கே வா, மடியில் உக்காரு. புடி கருடி புடி கருடி. அந்த செல்ல புடி போட்டாவா.
என்ன இவ்வளோ சூடாக இருக்குது?
இது வீடியோ,
வீடியோ ஓட்டு விடு.
பல வீடியோ வீடியோ சொல்கிற வீடியோ ஓட்டுமா. இது எடு. ம் காய்ங்க உக்கா பாரு அஜித்தே.
பார்.
போதும் வா போகலாம் வா, வீட்டுக்கு போகலாம் வாங்க. போய் விட்டுடலாம் வா மாமா. ஆ நிழல்ல வந்துருக்கணும் வெயில்.
ஆடு ஆடு பாத்துக்கலாம்.
வா போலாம் வா. அஜித்தே.
விடுவா, ஆமா, குச்சிட்டு குச்சிட்டு.
அவன் அங்கே போகிறான், ஓட்டானா போகிறான். கார் வந்து ரிவர்ஸ் வருது பாரு. அதான் வேணாம், வா வா, டைம் ஆயிடுச்சு, வா. வா, வீட்டுக்கு போகலாம் வாங்க. இதில் விளையாண்டாச்சு.
இன்னும் அண்ணா நான் விளையாடல.
எதுல?
இங்க பாரு ராகவி, ராகவி இங்க பாரு.
வா போலாம்.
இதுல உட்காராச்சு இல்ல இதுல?
அது உக்காந்து எடுத்தாச்சு, வேணாம் வா. எடு எடு, இரு, அப்பா வண்டி எடுக்கட்டும். அஜித்தே வாடா.
போ, நடந்து போங்க அப்படி. காய போட்டுருந்தா கூட காய போட்டு.
டக்குன்னு வாங்க பெரியப்பா போகணும்.
டேய், எங்கடா போகணுங்கிற? ஆமா, கையெழுத்து போட மாதிரி போற மாதிரியா போகணுங்கிற?
நாங்களே போயிட்டு உங்களுக்கு வழி தெரியும். எப்படி அடப்பற இப்படி போய் தட நேரா போயிட்டு என்ன போறோம் வந்துரும்.